அந்த ஏகாதசி திதி அன்னைக்கு பூரணமாக நம்ம உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும். அதுமாரி கசப்பு பொருட்களை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கணும். கசப்பு பொருட்கள், அதாவது கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தியுடைய அனுகிரகத்தோடு உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரமும் இந்த வார rasi palan நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நீங்கள் கொடுத்து வரக்கூடிய ஆதரவுக்கு மிக அற்புதமாக ஆனந்தமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள். இந்த வாரம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் ஜூலை மாதம் ஆறாம் தேதி வரை, அதாவது ஆனி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த வாரத்தில் வார rasi palan ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நம்ம குடும்ப வளர்ச்சி, குடும்ப சந்தோஷம் நமக்கு ரொம்ப நீடிக்கணும், குடும்பத்தில் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு மருத்துவ செலவுகள் குறையும். உடம்புல ஏற்படக்கூடிய திடீர் வியாதிகள், உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு முதல்ல வரக்கூடாது. உடம்பை பார்த்துக்கணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லப்போனால் அதுதான் பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, உடம்பை பார்த்துக்குப்பா, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்மளை நாமளே செக் பண்ணிக்கணும். நமக்கு கண்ணு நல்லா தெரியுதா, காது கேட்குதா, நம்ம உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு அடிக்கடி செக் பண்ணிக்கணும். அதுக்குன்னு போயிட்டு நான் ஃபுல் செக்கப் பண்ண போகிறேன்னு போகக்கூடாது. அது இல்லை. அதுக்கு முன்னாடி ஒன்று இருக்குது. என்னென்னா, நம்ம எல்லாருமே இந்த அவசர உலகத்தில் இருக்கிறோம். அவசர உலகம்னா எல்லாருமே ஒரு படத்துக்கு போகணுன்னாலும் சரி, வேலைக்கு போகணுன்னாலும் சரி, ஒரு கல்யாணத்துக்கு போனாலும் சரி, அந்த நேரத்தில் தான் நாம் எல்லாத்தையுமே கவனிப்போம். அது வரைக்கும் நம்மளை கவனிச்சிக்க மாட்டோம். ஒரு ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், சப்பலாக இருக்கட்டும், அலங்காரமாக இருக்கட்டும், இல்லையா? அதுவும் சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போகிறோம்னா வீடு எப்படி இருக்கும், போயிட்டு வரும்போது அலங்கோலமாக இருக்கும் வீடு. ஏன்னா கிளம்பும் போது எல்லாம் எப்படி கிளம்பியிருப்போம், எல்லாம் போட்ட இடத்துல போட்ட இடத்துல வச்ச மாதிரி போயிருப்போம். திருப்பி வந்து அதை திருப்பி எல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ணணும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணமாக இருக்கட்டும், ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், சினிமாவுக்கே போகிறதா இருந்தாலும், ஏன் சில பேர் ஆஃபீஸுக்கு போவாங்க, வீட்டை காலையில் எப்படி இருக்கும் வந்து பார்த்துட்டு அந்த வீட்டை அவங்க தான் மீண்டும் ரீஅரேஞ்ச் பண்ணணும். அப்போ நம்ம வீடையே அப்படி வச்சுருக்கிறோம்னா நம்ம உடம்பை அப்படி எப்படி வச்சுக்கிறோம்? சாதகமாக வச்சில்லை. அதனால தான் சொல்லுவாங்க சவரஷனை பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. உடம்ப நாம் ரொம்ப பார்த்துக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்? சனிக்கிழமையில் ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். Oil bath. உடம்பு உஷ்ணம் சூடு கம்மி பண்ணணும். சனிக்கிழமை சனிக்கிழமை சிரவாரம்னு சொல்லுவாள், அதுக்கு பேர். இந்த சனிக்கிழமையில் உஷ்ணம் நமக்கு வந்து நம்ம கூலிங் பண்ணிக்கணும். நம்மளை ஆண்கள் சனிக்கிழமையில ஆயில் பாத் எடுத்துக்கணும். பெண்கள் வெள்ளிக்கிழமையில ஆயில் பாத் எடுத்துக்கணும். Every Friday. உடம்பு முடியாதவங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, மாதம் ரெண்டு தடவை கண்டிப்பாக ஆயில் பாத் எடுத்துக்கணும். இப்போ என்ன ஆகும்னா உடம்புல இருக்கக்கூடிய சூடு குறையும். சில பேர் ஆயில் பாத்துனா வெறும் தலையில் மட்டும் தேய்ச்சிப்பாங்க, அது கிடையாது. உள்ளங்காலிலேருந்து உள்ளந்த உச்சந்தலை வரைக்கும் தேய்க்கிறது தான் ஆயில் பாத். அதனால் தேகம் பலபலன்னு இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், தேஜஸ் கிடைக்கும். இதை நம்ம செய்யணும். அடுத்தது, இது இல்லாமல் வாரம் ஒரு நாள் உப்பு இல்லாமல் சாப்பிடணும். பொதுவாகவே நம்ம சால்ட்டை கம்மி பண்ணிடணும், அது ரொம்ப நல்லது. உப்பை ரொம்ப குறைச்சிக்கிட்டே வரணும். ஏன்னா எல்லாராலையும் உப்பு வந்து குறைக்க முடியாது உடனே. எப்பேற்பட்ட சொல்லுவாங்க அந்த காலத்தில், உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்வாங்க. அதனால் உப்பை நம்ம கொஞ்சம் குறைக்கணும். அதில் வாரம் ஒரு நாள் உப்பு இல்லாமல் சாப்பிடணும். அதை செவ்வாய்க்கிழமையில் உப்பு இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். அன்றைய தினம் வந்து நமக்கு உப்பு இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். மாதம் ஒரு நாள் ஏகாதசின்னு சொல்லுவாங்க. ஏகாதசி, அந்த ஏகாதசி திதி அன்னைக்கு பூரணமாக நம்ம உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும். அதாவது சாப்பிடவே கூடாது, எதுவுமே திரவ பொருள் வரைக்கும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணணும். உடம்பு முடியாதவங்க திரவ பொருள் எடுத்துக்கணும். ரொம்ப முடியாதவங்க எதுவுமே நல்லா சாப்பிடுங்க. அதுக்குன்னு ஏன்னா ஃபுல்லாக அன்றைய நாளை வந்து நமக்கு வந்து ஆயுளை நீட்டிக்கிறதுக்கு, வியாதி இல்லாமல் இருக்கிறதுக்கு மாதம் மாதம் ரெண்டு நாள் வரும் ஏகாதசி, தேய்பிறை வளர்பிறையில் வரும். இந்த ரெண்டு நாளுமே சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. வாய்ப்பு கிடைச்சா வெறும் ஆகாரத்தில் நம்ம வந்து திட ஆகாரம் இல்லாமல் திரவ ஆகாரம் எடுத்துக்கலாம். இது ரெண்டாவது. அடுத்த மூணாவது மௌன விரதம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்பீச்சை கம்மி பண்ணணும். அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஒன் ஹவர் ஒரு நாளில் பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்புறம் ரெண்டு ஹவர், அப்புறம் மூணு ஹவர், இப்படி கூட போகணும். சார் நான் வேலை பார்க்குறேனே, நான் என்ன பண்ணுறது, நமக்கு ஒரு ரெஸ்ட்டு கிடைக்குமே. அந்த நாளில் மொ குறைந்தபட்சம் எத்தனை மணி நேரம் நம்ம பேசாமல் இருக்கணுங்கிறத முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் உடனேலாம் நடக்காது. இது ஒரு பிளான் போட்டு ஒரு சிக்ஸ் மந்த்து நம்ம பிளான் போட்டால் தான் நான் சொன்னதெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் செய்யும் பொழுது நம்ம மனசு, உடம்பு இது எல்லாம் ஒரு நிலைக்கு வரும். ரொம்ப முக்கியமானது, தேவையில்லை அப்படிங்கிறதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. சொல்லுவாங்க இல்லைங்களா, ரெண்டு இட்லி தான் நமக்கு போதுன்னா அதோடு நிப்பாட்டிடணும், மூணாவது இட்லி போகக்கூடாது. ரெண்டு பூரி தான் போதுன்னா மூணாவது பூரி போகக்கூடாது. அது ஆயில் ஃபுட்டை கம்மி பண்ணிக்கணும், சாப்பாட்டை கம்மி பண்ணிக்கணும். இது மாதிரி எல்லாம் செய்யும் பொழுது உடலானது சுத்தமாக ஆரம்பிக்கும். அதுமாரி கசப்பு பொருட்களை வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கணும். கசப்பு பொருட்கள், அதாவது அகத்திக்கீரை, பாகற்காய், இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு நாள் எடுத்துக்கணும். நீர் காய்கறிகள் ஒரு நாள் எடுத்துக்கணும். எல்லாமே ஒரு நாள் தான். எல்லாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள்லாம் தொடர்ந்து எடுப்பாங்க. அதுவும் மாங்காய் சீசனில் பார்த்தீங்கன்னா டெய்லி மாங்காய் தான் இருக்கும், மாம்பழம் தான் இருக்கும், எல்லாம் சூடு, எல்லாம் ஹீட்டு, எல்லாம் மாம்பழம் சாப்பிட்டு வருவாங்க, மாங்காய் சாப்பிட்டு வருவாங்க, எல்லாம் வயிற்று வலி. ஆஸ்பத்திரி ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, திடீர்னு வயிற்று வலி வந்துடும், என்னன்னே தெரியாது. அப்புறமா ஆஃபீஸே லீவ் போட்டு போகிற மாதிரிலாம் இருக்கும். அதனால் மாங்காய்லாம் பார்த்து சாப்பிடணும். ஸோ இந்த அளவுக்கு சாப்பாட்டில் ரொம்ப கண்ட்ரோலை கொண்டு வரும் பொழுது முதல்ல உடம்பு என்ன ஆகும் அப்படின்னா, உடம்பை பார்த்துக்கும் போது நமக்கு உடம்புல ஒரு தேஜஸ் கிடைக்கும், நமக்கு வியாதியே வராது. முக்கியமாக நம்ம சுகர், இந்த சீனின்னு சொல்லுவாங்க, சர்க்கரைன்னுவாங்க, அதை குறைச்சிக்கணும். ஆனால் எதையுமே இல்லாமல் சாப்பிடாதீங்க, அது ஒன்றும் அப்படி அவசியமே கிடையாது. சுத்தமாக இல்லாமல் சாப்பிடணும். வாரத்தில் ஒரு நாள் இனிப்பு இல்லாமல் சாப்பிடுங்க. எல்லாம் ஒன் டே தான். ஒரு நாள் உப்பு இல்லாமல் இருக்கணும், ஒரு நாள் இனிப்பு இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் அந்த உடம்பு பக்குவமாகும். அதுமாரி வெள்ளனை எழுந்திருக்கிறது, கார்த்தால சீக்கிரம் எழுந்திருக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதுமாதிரி லேட் நைட்டு தூங்குறோமா, எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு தூங்கணும். அதிகபட்சம் பதினோரு மணி. சார் நான் நைட்டு ஒர்க்கு தான் சார் பண்ணுறேன் அப்படின்னா நைட்டு ஒர்க்கை முடிச்சுட்டு காலையில் நல்லா டீப் ஸ்லீப் பண்ணணும். யாரோடைய சப்தமும் இல்லாமல், ஒளி கூட கண்ணில் படாத அளவுக்கு நம்ம கண்ணை கட்டிக்கிட்டு தான் காலையில் தூங்கணும். ஏன்னா ராத்திரி உழைப்பு, இதெல்லாம் பொழப்பு இருக்கிற இடத்துல என்ன பண்ணுறது? அதுக்காக ராத்திரி வேலைக்கு போகாதீங்கன்னு சொல்ல முடியுமா?
அதனால் நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் கார்த்தால அந்த அளவுக்கு நமக்கு உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா முதல்ல உடம்புல ப்ராப்ளம் இல்லாமல் ஆகிடும். அதனால் என்ன ஆகும்னா மனம் உளைச்சலாகாது. அதனால என்னென்னா மருத்துவ செலவு எப்போ ஃபஸ்ட்டு நமக்கு அடிப்படை மருத்துவ செலவுகளை நிப்பாட்டுறோமோ அதுலேயே நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நிறைய வெந்நீர் குடிங்க. ஆகாரத்தில் எல்லாருமே இந்த பச்சை தண்ணியே குடிக்காமல் வெந்நீர் குடிக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. முக்காவாசி ஃப்ரிட்ஜில் ரொம்ப பொருட்களை வச்சு சாப்பிடாதீங்க. ஃப்ரிட்ஜில் அவாய்ட் பண்ணுங்கள். தயிர், பால் ரொம்ப அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாமே நமக்கு ஆபத்தை நாமளே விளைவிச்சுக்கிறோம். ஏன் இவ்வளவு சொல்கிறோம் அப்படின்னா, வார வாரம் ராசி பலனில் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், மாதத்தில் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், எல்லா பயிற்சிகளும் நல்லா இருக்குங்கிறோம். ஆனால் அதை மீறி நமக்கு நல்லா இல்லாமல் போகிறதுக்கு முதல் காரணம் மனசு ஒருநிலைப்படுத்த முடியல, நம்மளால் ஒரு விஷயத்தை கண்டினியூ பண்ண முடியல. அதுக்கு மெயின் காரணம் நம்ம சாப்பாடு பிரச்சனை, நம்ம உடம்பை காப்பாற்றிக்காமல் இருக்கிறது, உடம்பை பார்த்துக்காமல் இருக்கிறது. அதனால மனசு கேட்க மாட்டேங்குது, அலப்பாயுது. அதனால எல்லாத்தையுமே விலை கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. நல்ல விஷயங்களை கூட, நல்ல நேரத்தை கூட நம்ம கெட்ட நேரமாக நாமளே மாற்றிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. கடவுள் எல்லாத்தையும் கொடுத்து நாம் அதில் எல்லா சிரமத்தையுமே ஏற்படுத்திக்கிறோம். ஸோ இதை முதல்ல மாற்றணும். இதை மாற்றினா நமக்கு நல்லது நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய வளர்ச்சி, பெரிய மாற்றம் ஏற்படும். மீண்டும் சொல்கிறேன், சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். அழகான வர்ணங்கள், அழகான ப வரைபடங்கள் நம்ம வரைக்க வரைபடத்தில் நம்ம அமையணும், நம்ம வரணும் அப்படின்னா நமக்கு சுவர் இருக்கணும். அப்போ உடம்பு ரொம்ப நல்லா இருந்தால் தான் எல்லாமே நல்லா இருக்கும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட இந்த வார ராசி பலனை போவோம். இந்த வாரத்தில் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருத்தல் வேண்டும். முப்பதாம் தேதி அன்னைக்கு உத்திராடம் திருவோணம் கவனமா இருங்க. ஜூலை மாதம் ஒன்னாம் தேதி அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப கவனமா இருங்க. ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி சதய நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க. ஜூலை மூணாம் தேதி பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமா இருங்க. ஜூலை நாலு உத்திரட்டாதி, ஜூலை ஐந்து ரேவதி நட்சத்திரம், ஜூலை ஆறு அஸ்வினி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. உங்க வாழ்க்கையில் அயராது உழைக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும். யாருக்கிட்டையும் நாம் வீண் வம்புகளையோ வீண் வழக்குகளையோ வீணாக பேசுவதையோ தவிர்த்து கொள்வது இந்த காலத்தில் நல்லது. இந்த வாரத்தில் ஜூலை மாதம் சரியாக பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று, அதாவது ஆணி பதினாலு பதினேழு சஷ்டி விரதம் செவ்வாய்க்கிழமையில வருது. அந்த செவ்வாய்க்கிழமை ஏற்படக்கூடிய சஷ்டி விரதத்தில் நம்ம முருகனுக்காக விரதம் இருக்கும் பொழுது நமக்கு முருகபெருமான் நினைத்த காரியங்களை நடத்தி கொடுப்பார். அதே போல் ஆணி உத்திரம் இந்த வாரம் நடைபெறுகிறது. ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஆணி பதினெட்டு புதன்கிழமை சதய நட்சத்திரத்தன்னைக்கு இந்த ஆணி உத்த சதய நட்சத்திரம் சந்திராஷ்டமத்தன்னைக்கு உத்தர நட்சத்திரம் வருது, ஆணி உத்திரம் வருது. ஸோ சதய நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆணி உத்திரத்தில் நடராஜரை தரிசனம் பண்ணுங்க, நிறைய நன்மைகள் நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலன்குள்ள போவோம். மேஷ ராசி. மேஷத்தை பொறுத்தவரை இந்த வாரம் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாரம். சுப பயணங்கள், நினைச்ச இடத்துக்கு போயிட்டு வரலாம். இதுக்கு முன்னாடி போட்ட பிளான் எல்லாம் இப்போ சக்சஸ் பண்ணக்கூடிய நேரம். இந்த வாரத்துல பயணங்கள் அனுகூலமாகும். வெளிநாடு வெளியூரு சம்பந்தமான வர்த்தக விஷயங்கள் சக்சஸ் ஆன நல்ல விஷயங்கள் காதுல வந்து விழும். நம்ம தகவல் தொழில்நுட்பம் கம்யூனிகேஷன் நமக்கு நல்ல விதமாக அமையும். சில பேருக்கு ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்தேன் சார், எனக்கு ஒரு தகவல் வரணும்னு, அந்த தகவல் இந்த வாரத்திலே கிடைக்கும். நமக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு நல்ல வாரம். கெட்ட எண்ணத்தோடு கூட யாராவது பேசணும்னு நினைச்சு வந்தா கூட நம்மளை பார்த்துட்டு நல்ல எண்ணத்தோடு சொல்லுவான். பொருளாதார ரீதியாக எதையாவது மறைக்கணும்னு சில பேர் ஆசைப்பட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஓப்பனாக பேசிடுவாங்க, இப்போதாங்க இவ்வளோதாங்க லாபம் வந்தது அப்படின்னு. அப்போ இந்த வாரத்தை பொறுத்தவரை பயணங்கள் மூலமாகவும் கம்யூனிகேஷன் மூலமாகவும் நல்ல மாற்றங்கள், நல்ல யோகங்கள் இந்த மேஷத்திற்கு வர்றதுனால முருகபெருமானை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக இந்த வாரம் சிறப்பாக இருப்பீங்க, நன்மைகள் நடக்கும். ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த வாரம் நம்பிக்கை வாரம். எல்லா விஷயத்திலையும் நம்பிக்கை வைங்க. எதை எடுத்தாலும் நம்பிக்கை வைங்க. மனிதர்கள் மீது நம்பிக்கை வைங்க, தொழில் மீது நம்பிக்கை வைங்க, வாகனத்தின் மீது நம்பிக்கை வைங்க. ஏதாவது நம்பிக்கை இல்லாமல் செய்கிற பட்சத்தில் அந்த இந்த வாரத்தில் சில சிரமங்கள் ஏற்படும். அது நம்மளை அலைச்சல் ஏற்படுத்திடும். முக்கியமாக சொல்கிறேன், இவ்வளோ நாள் நீங்கள் எது வேணாலும் சந்தேகப்பட்டிருக்கலாம். இந்த வாரத்தில் சில பேர் மீது நம்பிக்கை வைக்கும் போதும் வேலையின் மீது நம்பிக்கை வைக்கும் போதும் உங்களுக்கு அலைச்சல் முதல்ல குறையும். பண விஷயங்கள்ல நல்லது நடக்கும். இல்லைன்னா அவநம்பிக்கை வைக்கும்போது தேவையில்லாத செலவுகள் ஏற்படும். கூடுதலாக ஏதாவது ஃபினால்ட்டி கட்டுறதுக்கு எங்கேயாவது யாரையாவது ஒன்று நம்பி நம்பிக்கை இல்லாமல் செஞ்சு அதில் நாம் பெனால்ட்டி கட்ட வேண்டிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே மாதிரி இந்த வாரத்தில் நம்பிக்கை அதிகமாக வைக்கும்போது நல்ல நண்பர்களை பெற முடியும். நம்பிக்கையை அதிகமாக வைங்க. ரிஷபத்திற்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். எடுக்கும் காரியம் வெற்றி பெறும். மகாலட்சுமி வழிபாடு இந்த வாரத்தில் செய்யுங்க. லட்சுமி மந்திரம் சொல்லுங்க, நல்லது நடக்கும். மிதுன ராசி, இந்த வாரம் மற்றவர்கள் அன்பை புரிந்து கொள்ளக்கூடிய வாரம். இது ஒரு காதல் ஏற்படக்கூடிய வாரம். நமக்கு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். நம்மளை இவ்வளோ தூரம் புரிஞ்சிருக்கிறாங்களா, இவ்வளோ தூரம் நம்ம மேலே ஒரு லவ் இருக்கா, நம்ம குடும்பத்தில் இவங்களெல்லாம் இப்படி நினச்சி பார்த்துட்டோமே, இந்த அன்பு நமக்கு தெரியாமல் போயிட்டே அப்படின்னு உங்களுக்கு இந்த காதல் ஏற்படக்கூடிய நேரம். அதே மாதிரி மற்றவர்கள் மீது உங்களுக்கு விருப்பம் ஏற்படக்கூடிய நேரம். சே, நம்ம அவங்கள காயப்படுத்திட்டோமே, வருத்தப்படுத்திட்டோமே, நம்ம எப்படியாவது பேசுவோம். சண்டைகள் சமரசமாகும். பிரச்சனைகள் இருந்த வாழ்க்கையில இப்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கட்டணும், முற்றுப்புள்ளி வைக்கணும்னு மனசு ஈகோ பார்க்காம நீங்களே இறங்கி போய் வெற்றியை பார்ப்பீங்க. இதனால நல்ல சுமூகமான நேரம், சுமூகமான உறவுகள் ஏற்படும். நிச்சயமாக விட்டதை பிடிப்பதற்கும் கெட்டியாக வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவதற்கும் இந்த வாரம் உறுதுணையாக இருக்கும். இந்த வாரம் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு ஏற்படும். கடக ராசி, இந்த வாரம் கொஞ்சம் அயராது உழைக்க வேண்டிய வாரம். இந்த வாரத்துல கொஞ்சம் உழைப்பு அதிகம்தான், கோபமும் அதிகமாக வர வாய்ப்பு இருக்கு. ஏன் கோபம்? நம்மள சில பேர் புரிஞ்சிக்கலையே அப்படின்னு வருத்தம். சில ரகசியங்களை நாம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அதனால ரகசிய விஷயங்கள் எல்லாம் தலையீடுகள் அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் ரொம்ப பேசாதீங்க. சில விஷயத்தை தெரிஞ்சிக்க ஆசைப்படாதீங்க. அப்படி இருந்தால் இந்த வாரத்தை இறுதியில சரியான கிஃப்டெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டாகும். ஏன்னா மன உளைச்சலுக்குள்ள நாமளே போய்க்க வேண்டாம். மன உளைச்சல்ங்கிறது தேவையில்லாமல் நமக்கு நாமளே மணி அடிச்சுக்கிறதுக்கு சமம். இந்த கடகராசிக்காரர்கள் துர்க்கையை வழிபாடு பண்ணுவதும் வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கையோடு வாழ்வதும் இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசி, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் நீங்க உங்களை முழுமையா நம்பணும், யாரையும் நம்ப வேண்டாம். எவ்வளவுதோ நெருங்கி வந்துட்டோம். இந்த வாரத்துல இந்த நம்பிக்கை நம்மளை தோக்கடிக்காது. நீங்களே எல்லாத்துலேயும் களத்துல இறங்குங்க. நீங்களே நேரடியாக ஒரு விஷயத்த பேசுங்க. ஒரு ஃபோனில் ஒரு செய்தி வந்தால் கூட இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லி இதை மெசேஜ் பண்ணிடு, இதை பார்த்துக்க, இதை செஞ்சுக்க அப்படின்னு இன்னொருத்தவங்கள்ட்ட நீங்கள் ஒரு செய்தியை தள்ளி விடாமல் நீங்களே களத்தில் இறங்குங்க. யாருக்கிட்ட பேசணும்னாலும் நீங்கள் பேசுங்க. உங்களுடைய ஒரு வாய்ஸ் இந்த வாரம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய ஒரு பிளான் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே நாம் இன்னொருத்தவங்களை நம்பும் போது இந்த வாரம் நமக்கு சில சச்சரவுகளை ஏற்படுத்தும்.
சரி, ரெண்டு ஒரு விஷயத்தை ரெண்டு தடவை செய்கிற மாதிரி இருக்கும். ஸோ வேண்டாம். சிம்மராசிக்காரர்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. இந்த வாரத்தில் நீங்கள் களத்தில் இறங்கும்போது களத்தில் வெற்றி காண்பீர்கள். இந்த வாரம் முழுமையாக முருகனை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயம் சிறப்பு உண்டாகும். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய வாரம். ஆலயங்களுக்கு செல்வது, ஆலய வழிபாடுகளில் முக்கியமாக கலந்து கொள்வது, அது மட்டும் இல்லை சில விஐபிகளை தரிசனம் பார்க்குவது, அதாவது விஐபிகளை போய் பார்க்க வேண்டிய கட்டாயம், பிடிச்சவங்களை பார்க்கறது, பிடிக்காதவங்களை வந்து விளக்குவது. இவங்களை ரொம்ப நாளாக நான் சந்திக்கணும்னு நினச்சேங்க, நல்ல வாய்ப்புங்க, சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. சில பிளான் போட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த விஷயங்களை உங்களுடைய மன ரீதியாக அனுகூலமாக சக்சஸ் ஆகும். நிச்சயம் இந்த வாரத்தில் பொருளாதார உயர்வு ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்குவீங்க. நிச்சயமாக நகை இல்லைன்னா ஜொ அதை என்ன ஜவுளி சம்பந்தமான விஷயங்கள் கண்டிப்பாக வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டாகும். கன்னிராசிக்கு இந்த வாரம் முழுமையாக ஐயப்பனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். துளாராசி நிம்மதியான வாரம், இழந்த நிம்மதியை பெறக்கூடிய வாரம். இதுவரைக்கும் எதற்காக இருக்கிறோம், ஏன் நம்மளுடைய அன்பை ஒருத்தவங்க புரிஞ்சிக்கல அப்படின்னு நினைச்ச துளாராசிக்கு இந்த வாரம் ஒரு புது நட்பு கிடைக்கும், அன்பு கிடைக்கும். அந்த இடத்துல இன்னொருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதில் நிம்மதியை நாம் பார்ப்போம். ஆஹா, இந்த வாரம் நான் திருப்தியாக இருக்கேன் ஐயா, எதை பற்றி இனிமேல் கவலை கிடையாது, எனக்கு இதே லைஃப் ஆண்டவன் இப்படி கொடுக்கணும் அப்படின்னு ஆண்டவனுக்கே ஒரு அப்ளிகேஷன் போடக்கூடிய வாரம். ஆக இந்த வாரத்தில் ஒரு அழகான நிம்மதி ஏற்படும், திருப்தி ஏற்படும். சில நண்பர்களாலும் சில மனிதர்களாலும் மனக்கவலைகள் நீங்கும். அதனால ஒரு புதிய பரிணாமம், புதிய விஷயத்தை யோசிக்க போறீங்க, சக்சஸ் ஆக போறீங்க. இந்த வாரம் முழுமையாக நீங்க சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதிய நட்பு கிடைக்கக்கூடிய வாரம். ஒரு புதிய நியூ ஃப்ரெண்ட்ஷிப், புது இடம், புது வாழ்க்கை, புது சந்தோஷம், புது விஷயத்தை பற்றி யோசிக்கிறது எல்லாமே புதுமை. ஒரு நியூ ரிலீஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம லைஃப்பில் ஏதோ ஒன்று சாதிச்ச ஃபீலிங், நமக்கு ஏதோ மனசில் ஒரு திருப்தியை காணக்கூடிய அற்புதமான வாரம். இந்த வாரத்தில் உங்கள் ரகசியங்களை வெளியில் சொல்லாதீங்க. எனக்கு இப்படி வருது, இப்படி செய்ய போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத யாருக்குமே கன்வே பண்ணாதீங்க. உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிங்க, நீங்கள் அதை இறங்கி செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இல்லை ஏதாவது சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா அது பாதியிலேயே தடாவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நடக்காமல் போக வாய்ப்பு இருக்குது. மனசு குழப்பமாக கூடாது இல்லையா? புதிய நட்புகளை வைத்து உங்களுடைய புதிய இலக்குகளை அடைவதற்கு நல்ல வாய்ப்பு இந்த வாரத்துடைய துவக்கமே. ஆக இந்த வாரத்தை பொறுத்தவரை முருகனை நம்பி நீங்க காரியங்களை நகர்த்துங்க, முருகபெருமான் நன்மைகளை செய்வார். தனுசு ராசிக்கு பண வாரம்.
பணம் கிடைக்கக்கூடிய வாரம். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும், எதிர்பார்த்த கடன் கிடைக்கும், கொடுத்த இடத்திலிருந்து திரும்பி வாங்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்பார்த்த வன வங்கிகளிலிருந்து பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. என்ன விஷயத்தை எதிர்பார்த்து பணத்தில் இருந்தீங்களோ அது கண்டிப்பாக ஒரு காசோலையாகவோ இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஒரு அமௌண்ட் வந்து Whatsappலேயோ ஏதோ ஒரு மெசேஜ் ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு வரும். அதில் லாபம் கிடைக்குங்க. ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு புது சந்தோஷத்தை தனுசு ராசிக்காரர்கள் இந்த வாரம் கொண்டாட போறீங்க. சில முக்கியமான நிகழ்வுகளில் கலந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு நேரங்களில் ஒரு நிம்மதியை தேடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. சிறப்பு வாரம் இந்த வாரம். விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. மகர ராசி. மகர ராசியை பொறுத்தவரை செலவு வாரம். நிறைய செலவு ஏற்படும். அதனால கொஞ்சம் தண்ணி போல செலவு பண்ணணும், வேற வழி இல்லை. கணக்கு பார்க்க வேண்டாம், கணக்கு பார்க்காம செலவு பண்ணுங்க, நிறைய லாபங்கள் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கச்சிதமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆனா அதே நேரத்துல தேவையில்லாதவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்துடாதீங்க. ஒருத்தவங்களை பிடிக்கலையா அவங்கள விட்டு வெளியில இருந்துருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா வாலண்டியரியா போய் இறங்கி ரிஸ்க் எடுக்காதீங்க. நீங்க பண்ற செலவு இந்த வாரத்துல கணக்குல வராது, அது தெண்ட செலவாக போகும். ஸோ கவனமாக செலவுகளை கொண்டு போங்க. குருவாயூரப்பனை வழிபாடு பண்ணுங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கும்பராசிக்கு ஒப்பந்த வாரம். சில ஒப்பந்தங்களை போடக்கூடிய வாரம், சில பேருக்கு சொன்ன வாக்குறுதிகளை காப்பாற்றக்கூடிய வாரம். அதனால புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாக்குறுதிகளை கொடுத்து அதன்படி செயல்பட வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். ஏறத்தாழ அந்த ஒப்பந்தங்கள்ல சக்சஸும் அடைவீங்க. கொஞ்சம் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது நல்லது. நிறைய நேரங்கள்ல வார்த்தைகளை விட்டுடாதீங்க. கவனமா மற்றவங்க என்ன செய்யறாங்கிறத ரொம்ப கவனமா பாருங்க. காரமான உணவுகள் எடுத்துக்காதீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. தண்ணீர் நிறைய குடிப்பது நல்லது. இந்த வாரம் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு உண்டாகும். மீனராசியை பொறுத்தவரை ஆரோக்கியம் கூடக்கூடிய வாரம். பேச்சு திறமையில் சில சக்சஸ் ஏற்படுத்தக்கூடிய நேரம். இந்த ஆரோக்கியம், பேச்சு திறன் இதெல்லாம் உங்களுக்கு பலப்படுத்துறதுனால நல்லது நடக்க போகிறது. உங்க மேல உங்களுக்கு ஒரு அக்கறை ஏற்பட போகிறது. புதிய விஷயங்கள்ல சக்சஸ் ஏற்பட போகுது. பயணங்கள் அனுகூலமாக போகுது. எதிர்பார்த்த பண வரவுகள் அதிகரிக்க போகுது. நிச்சயமாக இது ஒரு குட் டைம். இந்த வாரத்தை பொறுத்தவரை முழுமையாக வெற்றி பெற முருகனை வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு ஏற்படும். நண்பர்களே, பன்னெண்டு ராசிக்கும் இந்த வாரம் மிக சிறப்பான வாரம். நல்லது நடக்க ரகசியங்களை இந்த வாரத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களும் காப்பாற்றுவது நல்லது. தொழிலையும் ரகசியத்தை காப்பாத்துங்க, குடும்பத்திலையும் ரகசியத்தை காப்பாத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வெளியிடாதீங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.